டாரிஃப்னால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி முக்கியமாக திருப்பூருக்கு ரொம்ப நல்லது. டாரிஃப் எல்லாம் போகிற வரைக்கும், யூஎஸ்ல மறுபடியும் ரெசெஷன் வந்துட்டு குறையிற வரைக்கும் இன்னொரு ஒன் இயருக்கு இந்தியன் ரூபி ஸ்டேபிளாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யூஎஸ் எந்த அளவுக்கு அடி வாங்குதோ நாம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும். ரிசர்வ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர்ல இப்போ பாண்ட் எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் புழக்கம் இப்போ அதிகமாகுது. டாலருக்கு நிகரான இந்திய ம மதிப்பு அந்த பக்கம் யூஎஸ் எந்த அளவுக்கு அடி வாங்குதோ நமக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உலகமே எதிர்பார்த்திருந்த டாரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார் ட்ரம்ப்.
ஆமாம்.
இப்போ இதோடைய இம்பேக்ட் பார்த்தோம்னா உடனடியாக நம்ம சென்செக்ஸ், நிஃப்டி ரெண்டுமே வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்க முடியுது. இது இந்த சுச்சுவேஷன் அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை வந்து இது வந்து ஒன் ஆர் டூ டேஸ் இருக்கும், அதுக்கு பிறகு எல்லாமே நார்மலைஸ் ஆயிரும் நம்ம எடுத்துக்கிறதா சார்?
இதை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு டாரிஃபோட இம்பேக்ட்ஸ் என்னன்னு பார்க்கணும். இதில் வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா இதே மாதிரி தான் ஹிஸ்டாரிக்கலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இதே மாதிரி ஒரு டேரிஃப் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது மேனுஃபேக்சரிங் எல்லாமே யூஎஸில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல டேரிஃப்னு தே பாட் it. But என்ன ஆச்சுன்னா அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. டேரிஃப் போட்டதுனால எல்லா பொருட்களோட விலையும் ஏறி ரிசெஷன் வந்து, அண்ட் then அதுக்கப்புறம் அந்த ரிசெஷன் வந்த அப்புறமே அவங்க டேரிஃபை மறுபடியும் அவங்க விட்ரா பண்ணானதுனால என்னாச்சுன்னா எல்லாரும் பயப்பட்டு அந்த நைன்டீன் தேர்ட்டியில் வந்த கிரேட் டிப்ரெஷன், அதுதான் உலகத்திலே ரொ- ரொம்ப மோசமான ஒரு ரெசெஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நைன்டீன் தேர்ட்டிக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் அந்த டேரிஃப் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆன் what basis அப்படின்னு இதை யோசிச்சோன்னா, ஒன்று இந்த டேரிஃபை வச்சு ஒரு பிளாக்மெயில் மாதிரி, நீ டேரிஃப் போட்டினா நானும் டேரிஃப் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாக்மெயில் மாதிரி தான் அவர் ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். இது என்ன ஆகும்னா, what is Trump is எக்ஸ்பெக்டிங்னா zero tariff world, free trade economy அப்படின்னு பார்க்குறாப்புல. அந்த ஃப்ரீ ட்ரேட் எக்கானமி அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா யுஎஸ் அண்ட் யூரோப்புக்கு மட்டும்தான் அட்வான்டேஜாக இருக்கும். வளர்ந்த நாடுகளுக்கு மட்டும்தான் அட்வான்டேஜாக இருக்கும். வளரும் நாடுகளுக்கு அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ குளோபலாக it will affect a lot of countries. இப்போ நம்ம நாட்டுக்கு அந்த டேரிஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லா கண்ட்ரியும் கன்சிடர் பண்ணும்போது நமக்கு வந்து இருபத்தேழு பர்சன்ட் தான் போட்டிருக்காப்புல. ஸோ நாம் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுறோம். அவங்க நம்மளுக்கு இருபத்தேழு பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறதா சொல்லி
இல்லை, அவங்க மென்ஷன் பண்ணும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்னு இருக்குது. பட் நம்ம நியூஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் பார்க்கும்போது டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ்னு பேசுகிறாங்க. அதேமாதிரி டெலிவிஷன் சேனல்ஸில் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ்னு பேசுகிறாங்க. ஏன் அந்த one percentage difference?
It's like rounding off மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டும் பக்கத்தில் இருக்கிறதுனால விட்டுருவோம். அது பா நம்ம நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுறது அதிகமாக அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ். தென் அதுக்கப்புறம் Electronic products, automobile components. இங்கே இருக்கிற ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் எல்லாமே இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகும் பொழுது டாரிஃப் வந்து யூஎஸ்ல போட்டால் யூஎஸ்ல இருக்கிற பொருட்கள் எல்லாமே விலையேறும். ஆட்டோ காம்பனன்ட்ஸ்க்கு டேரிஃப் அவங்க போட்டாங்கன்னா காரோட விலையெல்லாம் ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப் டு பன்னெண்டாயிரம் டாலர் வரைக்கும் ஒவ்வொரு காரோட விலையும் அங்கே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கார் விலை ஏறிச்சுன்னா கார் வாங்குறது குறையும். கார் வாங்குறதுக்கு குறைஞ்சதுன்னா காரோட உற்பத்தி குறையும். காரோட உற்பத்தி குறைஞ்சதுன்னா இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது குறையும். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது குறைஞ்சதுன்னா இந்த நிறுவனங்களுக்கு வர்ற லாபம் குறையும். இந்த லாபம் குறைஞ்சதுன்னா இது ஸ்டாக் மார்க்கெட்டில் இது அஃபெக்ட் ஆகும். ஸோ ஒரு நிறுவனத்தோட லாபம் குறையுது, ஒரு ஃபைனான்சியல்ஸ் இதெல்லாமே பார்த்து வாங்குறவங்களுக்கு ஓகே, இந்த லாபம் குறையிறதுனால இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸும் இறங்கும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் விற்க ஆரம்பிப்பாங்க. ஸோ லாபத்தை பார்த்துடலாம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு விற்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் ரேட். எந்த ஒரு கண்ட்ரிக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எந்த அளவுக்கு கம்மியாக அவங்க வச்சிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு எக்கானமி அதிகமாக க்ரோ ஆகும். இது ஏன்னா லோனுக்கு வட்டி உங்களுக்கு குறையும் பொழுது நிறைய நிறுவனங்கள் பேங்க்லேருந்து கடன் வாங்கும். அதை வாங்கி அவங்க பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வேலைவாய்ப்பு அதிகமாகும். வேலைவாய்ப்பு அதிகமாச்சுன்னா சம்பளம் தருவாங்க. சம்பளம் தந்தாங்கன்னா அந்த மணி வந்து consumption it flows into the market again. So economy will grow. இதுவே வட்டி அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா லோன் வாங்குறது குறையும், அதே மாதிரி கன்சம்ஷனும் குறையும். இப்போ யூஎஸ்ல இன்னொரு ஆறு மாதம் டு ஒன் இயரில் பெரிய அளவில் ரிசெஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டேரிஃப்ஸ். ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால் தன்னோட நிறுவனங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் வருதோ அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்குறவர். ஸோ இந்த மாதிரி டேரிஃப்ஸ் எல்லாம் அதிகமாச்சுன்னா அவரோட நிறுவனங்களுக்கு நஷ்டம்ங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் மே மேனுஃபேக்சரிங்கில் அவர் இல்லை. அவர் வந்து சாஃப்ட்வேரில் இருக்கார். இந்த மாதிரி காயின்ஸு, கிரிப்டோ கரன்சின்னு அவர் ஒய்ஃபோட பேர்லேயும் அவர் பேர்லேயும் இன்ட்ரடியூஸ் பண்ணார் இப்போது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவர் இருக்கார். ஸோ ஒரு நாட்டோட எக்கானமி அப்படிங்கிறது அவருக்கு செகண்டரி தான் இப்போதைக்கு. So that's what I think. இப்போ இதே நிலை வந்து கண்டினியூ ஆச்சுன்னா, இந்த டாரிஃப் எல்லாம் கண்டினியூ ஆச்சுன்னா, விலையேற்றத்தின் காரணமாக ஃபெட்ரல் ரிசர்வ் அதுக்கு உண்டான வட்டியை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யூஎஸ்ல வட்டி அதிகமாச்சுன்னா யூஎஸ்ல இருக்க முதலீட்டாளர்கள் வேற ஒரு ஊரில், வேற ஒரு நாட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு எடுக்கிறது அவங்களுக்கு லாபம் இல்லை.
சார், இப்போ நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ யூஎஸ்ஓ பொறுத்தவரையில் யூஎஸில் வந்து ரெசெஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்றது மற்ற கண்ட்ரீஸை பாதிக்கிறத விட அந்த கண்ட்ரியை பாதிக்கும் இனிஷியலாக அப்படின்ற ஒரு நிலை. ரெண்டாவது வந்து ஃபெட் ரிசர்வ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதனுடைய தொடர்ச்சி என்னவாகும் அப்படின்னா, இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இங்கேருந்து போனவங்க எல்லாருமே மீண்டும் வந்து இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியாவை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அவங்க பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறீங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ இந்த டேரிஃப் இம்பேக்ட்னால வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிக்கான செக்டர்ஸ் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து திங்க் பண்ணோன்னா பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது?
தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் தான் இங்கே அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஏன்னா டெட்ராய்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டை. அதனால் ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு செக்டார் அடி வாங்குறது ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ். ரெண்டாவது செக்டார் அடி வாங்குறது எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ். இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் சாம்சங்காக இருக்கட்டும், இல்லாட்டி சாம்சங்கு, டெல்லு, இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே இங்கே செஞ்சு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது ரெண்டாவது எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ். இப்போ அக்ரிகல்ச்சர் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுறது அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ லெஸ் இம்பேக்ட் தான். ஸோ மேஜர் இம்பேக்ட் இந்த மாதிரி automobile sector and then electronic sector.
Every pain point வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மார்க்கெட்டில் கிரியேட் பண்ணுதில்ல சார்? இப்போ இந்த மாதிரி இந்த டேரிஃப் பிளான்லேருந்து, இந்த டேரிஃபோட இம்பேக்ட்லேருந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலான்னா என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த நேரத்தில் இருக்குது?
என்ன ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மூணு பிளேஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி அன்சர்டனிட்டி எல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு கோல்டோட ப்ரைஸ் ஏறும். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷோர் ஷாட் ப்ராஃபிட். ரெண்டாவது, ஒரு நாட்டோட ஒரு நாட்டில் ரெசெஷன் வரும்பொழுது வ வட்டி அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு பாண்டு இல்லாட்டி என்சிடியோட வட்டி விகிதம் ஏறும். அந்த மாதிரி பாண்ட் அண்ட் என்சிடிஸோட வட்டி விகிதம் ஏறிச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷுவர் ஷார்ட் இன்கம். ஸோ மூணாவது, ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப பாட்டமில் இருக்கும் பொழுது அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போடணும். நிறைய பேர் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செய்கிறாங்க. மார்க்கெட் நல்லா ஏறும்போது தான் வாங்குறாங்க, நல்லா இறங்கும்போது விற்கிறாங்க. ஆக்சுவலாக ஆப்போசிட்டாக பண்ணணும், உல்டாவாக பண்ணணும். எல்லாரும் மார்க்கெட்லேருந்து வெளியேறும்பொழுது நாம் உள்ளே என்ட்ரு ஆகணும். இப்போ ஒரு ஸ்டாக் நீங்கள் ஒரு மார்க்கெட் இப்போ நல்லா போயிட்டுருக்கு, அந்த மார்க்கெட்டில் இப்போ ஒரு கம்பெனி இருக்குது ஏபிசி, அந்த நிறுவனத்தோட ஷேர் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
இன்னைக்கு மார்க்கெட் டவுனாக இருக்கும் பொழுது அதே ஃபைனான்ஷியலி ஸ்ட்ராங் கம்பெனியோட ஷேரு இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஏன் வாங்குறதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிறது it's a psychological question. ஆக்சுவலாக ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வித்த ஒரு சட்டையோ ஒரு புடவையோ எழுநூற்றம்பது ரூபாய்க்கு தரான்னா தள்ளுபடின்னு ஓடி போய் வாங்குறோம். அதையும் ஷேர் மார்க்கெட்டில் ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? ஸோ இது மூணும் very good opportunities: gold, bond and N C Ds, அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்.
சார், இப்போ வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வந்து ப- நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக கம்பெனிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், திருப்பூர், ஈரோடு சைட்லலாம் நிறையா டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஏதாவது இந்த டாரிஃப்னால பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை, ஏன்னா நேற்றுலாம் செய்தி சேனலில் பார்த்தோன்னா அங்கே வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆஹ், இது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு லாஸுங்க. ஏன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய நம்ம டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம். யூஎஸ்க்கு, யூகே, கனடாக்கெலாம் அனுப்புகிறோம். இப்போ அங்கெல்லாம் வந்து இது இஷ்யூஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
டேரிஃப்னால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி முக்கியமாக திருப்பூருக்கு ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற பிஸ்னஸ்மேன் கிட்ட பேசும்பொழுது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்குன்னு. இந்த ப்ராப்ளம் ஏன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஜிஎஸ்டினால நிறைய நிறுவனங்கள் மூடிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி திருப்பூரில் நிறைய நிறுவனங்கள் மூ மூடினதுனால இந்த அட்வான்டேஜை பங்களாதேஷு, வியட்நாமு, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகள் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா, மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது, அதாவது இப்போ பங்களாதேஷில் uncertainty, so it started declining. ரெண்டாவது வியட்நாமு, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு விதிச்சிருக்கிற டேரிஃப் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இப்போ என்ன ஆகும்? இப்போ அங்கேருந்து வியட்நாம்லேருந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டு விலையேற்றமாக வரும். இந்தியாவிலேருந்து வாங்கினா வெறும் இருபத்தாறு பர்சன்ட் தான் அவங்களுக்கு விலையேற்றம் வரும்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ வியட்நாம் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வியட்நாம் கொடுத்துருக்காங்க டாரிஃப். அதே மாதிரி தாய்லாந்து பார்த்தோம்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். இப்போ இந்த ரெண்டு நாடுகள்லேருந்து தான் நிறைய கார்மெண்ட்ஸ் வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போ நமக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். அப்போ வந்து நமக்கான டிமாண்டுன்றது அதிகமாகும் அப்படின்னு.
ஆமாம், ஸோ டிமாண்ட் அதிகமாகும். இவங்க ஜிஎஸ்டியில் சொதப்பாமல் இருந்தால், அதாவது லாஸ்ட் டைம் மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வச்சு அந்த ஒரு மேனுஃபேக்சர்ஸை ஒரு எதிரிகள் மாதிரி பார்க்காம ஒரு ந- நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இந்தியன் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்தோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்தோ இது எல்லாத்தையும் பார்த்து எல்லாரையும் கைட் பண்ணி, இந்தாங்கப்பா இதுதான், இந்த மாதிரி பண்ணிடணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு ஜிஎஸ்டியில் if somebody guides them, திருப்பூரை இதுக்கப்புறம் அடிச்சுக்க முடியாது.
ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் குட்ஸு இதில் வந்து சில பாதிப்புகள் இருக்கும். பட் ஆனால் டெக்ஸ்டைலை பொறுத்தவரையில் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
Very good opportunity.
So அதே மாதிரி நீங்கள் கூட ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க. அதாவது யூஎஸ் உடைய இந்த டேரிஃப் பிளான்னால இந்தியாவில் இருக்கக்கூடிய பாண்ட் மார்க்கெட் வந்து பூம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து இப்போ ஆர்பிஐ இஷ்யூ இஷ்யூ பண்ணக்கூடிய பாண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய பாண்ட்ஸாக இருக்கட்டும், அதோடைய ஈல்டுன்றது பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஷார்ட் டேர்மாக இருக்கட்டும், லாங் டேர்மாக இருக்கட்டும் அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டாக அதை வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு சொன்னால் நல்லா.
ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரெசெஷன் வந்ததுன்னா என்ன ஆகும்னா வட்டி விகிதங்கள் ஏறும். யூஎஸ்ல இப்போ நாலரை பர்சன்ட் வட்டி, பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்னும் ஏ- ஏறும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ நாலரை பர்சன்ட்லேருந்து இது அஞ்சே காலுக்கு மாறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, எஃப்ஐஐஸ், இப்போ அவங்க இந்தியன் மார்க்கெட்லேயோ இல்லை எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லேயோ பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது வெகுவாக குறையும். ஸோ குறைஞ்சா என்ன ஆகும்? இங்கேருந்து பணத்தை அவங்க இ- அஹ் எடுப்பாங்க. ஸோ நெட் நெட்டு இப்போ அவங்களுக்கு அஞ்சே கால் பர்சன்ட்டு அவங்களுக்கு கேரண்டீட் ரிட்டர்ன். ஏன்னா அங்கே இதுக்கு முன்னாடி வட்டி எல்லாம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவை கம்பேர் பண்ணும் பொழுது எஃப்ஐஐஸ்க்கு அஞ்சே கால் பர்சன்ட். மார்க்கெட்டை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேணாம், இது நடக்குதா அது நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்க வேணாம். நேராக ஒரு ஒரு பாண்டு ஒன்று வாங்கினாங்க, அங்கேயே அஞ்சே கால் பர்சன்ட் வட்டி வந்ததா, அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஸோ இங்கேருந்து பணம் வெளியே போகும் பொழுது இந்த மார்க்கெட்டு இறங்கும். இந்தியாவில் இந்த டேரிஃப்னால இங்கேயும் ரெசெஷன், ஒரு சின்ன அமௌண்ட்டில் இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, விலைவாசி ஏற்றம் இதெல்லாம் இங்கே வந்ததுன்னா இங்கே என்ன ஆகும்? இங்கேயும் அதே மாதிரி வட்டி ஏறும். இங்கே வட்டி ஏ- ஏறுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பாண்டோட வட்டியோ இல்லை என்சிடியோட வட்டியோ இங்கே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட்டு குறைஞ்சிருக்கு, எனக்கு கேரண்டீடாக ரிட்டர்ன்ஸ் இந்த பக்கம் வருது, பா இது பாண்டில் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைவாங்க. அந்த மாதிரி நுழையும் போது ஸோ கம்மி அமௌண்ட்டான சப்ளை இருக்குது, இந்த பக்கம் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நார்மல் பாண்டை அதிகமாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்கும். So bonds will be trading at a premium அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ப்ரீமியம்னா அது விலை அதிகமாக விற்கிது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பாண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு மார்க்கெட்லேருந்து அதிகமாக ரேட்டு கிடைச்சதுன்னா தாராளமாக இங்கே சேல் பண்ணிவிட்டு they will take the money.
Sir, இப்போ நம்ம கான்வர்சேஷனில் நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து இது வந்து good time to buy gold. ஏன்னா வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ட்ரேட் வார் மாதிரி தான். இப்போ அமெரிக்கா வந்து நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளுக்கு எதிராக ஒரு டேரிஃப் வாரை வந்து தொடர்ந்துருக்காங்கன்றது தான் இதோடைய இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படின்றப்ப இது வந்து குட் டைம் டு பை கோல்டுன்றது சொல்கிறீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சியை தான் சந்திச்சுட்டு வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி நாலு பைசா வந்து கெயின் பண்ணியிருக்கு. ஸோ கம்மிங் டேஸில் வந்து இன்னும் கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இது எப்படி இருக்கும்?
இந்த டாரிஃப் எல்லாம் போகிற வரைக்கும், யூஎஸ்ல மறுபடியும் ரெசெஷன் வந்துட்டு குறையிற வரைக்கும் இன்னொரு ஒன் இயருக்கு இந்தியன் ரூபி ஸ்டேபிளாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யூஎஸ் எந்த அளவுக்கு அடி வாங்குதோ நாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ யூஎஸில் ரிசர்வ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஓப்பன் மார்க்கெட் ஆஃபரில் இப்போ பாண்ட் எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் புழக்கம் இப்போ அதிகமாகுது. ஸோ டாலருக்கு நிகரான இந்திய ம மதிப்பு அந்த பக்கம் யூஎஸ் எந்த அளவுக்கு அடி வாங்குதோ நமக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.